ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சமடையக்கூடிய இந்த காலம், உச்ச சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய மாபெரும் athirshtam. இதுல sukiran வீட்டில் குரு பகவானும் குரு பகவான் வீட்டில் சுக்கிர பகவானும் பரிமாற்ற யோகத்தில் நின்று அவர்களுடைய பார்வை உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இரு அசுர குருவும் தேவகுருவும் இணைந்து பார்க்கக்கூடிய இந்த தருணம் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மாபெரும் அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமா இது. அப்பேற்பட்ட காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை தெளிவா விவரமா நம்ம சேனலை பார்த்துக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள்னாலே சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்க பிரகாசமா எதிலையும் புத்துணர்ச்சியுடன் இறங்கி செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதுலயும் பிரகாசம்னா தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்குவீங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க, முழுமையான நம்பிக்கையுடன் எதுலையும் ஈடுபாடா இருப்பீங்க. ஆன்மீக தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழுமையா இறங்கி செயல்படுவீங்க. அதுல நிறைய நல்ல விஷயங்களும் செய்திருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ முடியல, என்னுடைய லைஃப் அவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால மீண்டு வர முடியாதுன்னு நினைச்சவங்களுக்கு கூட உங்களுடைய முயற்சிகளால இன்னைக்கு பெரிய லெவல்ல ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அருமையான அமைவுகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறீங்க. உங்களால வளர்ந்தவங்க இன்னைக்கு நல்ல மேன்மையில் இருக்கிறாங்க. என்ன ஒரு விஷயம்னா நிறைய வழிகாட்டி இருக்கீங்க, நிறைய நல்லது செஞ்சீங்க, எத்தனையோ நல்லது செஞ்ச உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு அவங்க அதை நினைச்சு பார்க்காத ஒரு சூழல் ஒரு புறம், மறுபுறத்தில் நீங்க சிரமத்தில் இருக்கக்கூடிய கடந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்கள் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க. ஒவ்வொரு விதத்திலையும் பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இந்த வருடத்தில் உங்களை மாதிரி சிரமங்களை சந்திச்சவங்களும் இல்லை. ஓப்பனா சொல்லணும்னா கடந்த அஞ்சு வருஷத்துல படாத பாடு பட்டாச்சு. உங்களை சார்ந்தவங்களையும் நீங்க இழந்து பல இழப்புகளையும் சந்திச்சு சில விரயங்களால இன்னைக்கு நிறைய ப்ராப்பர்ட்டிஸை கூட விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாகிட்டீங்க. அப்பேற்பட்ட நிலையில இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மாபெரும் மேன்மையா இருக்கு. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் உங்களுக்கு எல்லா கிரகமும் பாசிட்டிவ்ங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ அதுல முக்கியத்துவத்திற்குரிய ஒரு அருமையான அமைவு என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் பைனான்ஸ் சம்பந்தப்பட்டவர், தனம், செல்வம், செல்வாக்கு.
ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய அமைவுகள் சுக்கிரனாலதான் முடியும். அப்பேற்பட்ட சுக்கிரனே உங்களுக்கு உச்சமடையும் பொழுது, உங்களுடைய ராசிகாரனே உச்சமடையும் பொழுது, அவரது பார்வை ஐந்தாம் வீட்டில விழும் பொழுது, ஐந்தாம் வீடுன்றது பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம், பூர்வீக சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் இது. அதுலயும் புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் விலகும். ரொம்ப நாட்களா எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் என்னோட வந்தவங்க கூட குழந்தை பாக்கியம் கிடைச்சிடுச்சு, ஆனா எங்களுக்கு கிடைக்கல, என்னன்னு தெரியல நினைச்சிருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த ஐந்தாம் பாவத்தில் புத்திர காரகனும் புத்திர ஆஹ் சம்பந்தப்பட்ட இடத்துல சுக்கிர பகவானும் பார்க்கக்கூடிய அருமையான ஒரு கால அமைவு. இந்த காலகட்டங்களில் இந்த கிரக பார்வையால் புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். இந்த பூர்வீக சொத்து எனக்கு வந்ததுன்னா என்னுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி நான் நல்ல ஒரு பிசினஸ் ரீதியில் ஒரு நல்ல ஸ்டாண்டர்டாகலாம் நினைச்சிருப்பீங்க. அதற்கு ரொம்ப நாளா தடையாவே இருந்திருக்கும். உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள் எல்லாம் விலகி துரோகங்களையும் கடந்து உங்களுடைய நட்பு மீண்டும் கிடைக்குமான்ற அளவுக்கு உங்க வாழ்க்கையினுடைய வளர்ச்சி டாப் லெவல்ல போகக்கூடிய அருமையான காலமா இது இருக்கும். அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்லதை நினைச்சு நல்லதை எண்ணி கடைசியில துரோகங்களை கடந்து வந்து இன்னைக்கு அந்த துரோகத்திற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய இடத்துல நீங்க நிற்கிறீங்க. ஏன்னா சில அவமானங்களை கடந்து வந்துட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தில் உண்மையை சொல்லணும்னா கடந்த ஐந்து வருடமா நடந்த பாதிப்புகளால பல இழப்புகள் மட்டும் இல்லாம அவமானங்களையும் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் குடும்ப ரீதியில வெவ்வேறு விதமான சிக்கல்களையும் கடந்து வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு ரிலீஃப்னஸ் இந்த சுக்கிரனால கிடைக்க போகுது. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, உங்களுடைய ராசியுடைய அதிபதி உச்சம் லாபஸ்தானத்தில் அடையிறது மட்டுமல்லாம லாபஸ்தானாதிபதி உங்கள் ராசியில் இருக்கிறதுனால தொழில் ரீதியில நடந்த இழப்புகளை சரி செய்து பெரிய லெவல்ல சாதிக்க போறீங்க. அந்த தொழிலில் நடந்த நஷ்டங்களை சரி செய்ய போறீங்க. உங்களுடைய துரோகிகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து உங்களுடைய ரீஎன்ட்ரி பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. உங்களோட இருந்து உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நீங்க யதார்த்தம், ஓப்பன் டைப், போல்டா இறங்குவீங்க, செயல்படுவீங்க, உண்மையா இருப்பீங்க, உறுதுணையா நிப்பீங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்கக்கூடிய உங்களுடைய அந்த நேர்மையை உடைச்சு உங்களுடைய பேர் புகழ் நம்பிக்கையை கெடுக்கணும்னு நினைச்சு இன்னைக்கு வந்து சூழ்ச்சிகள் நடந்த அந்த பாதிப்புகளுக்கு மீண்டும் பதிலடி கொடுத்து நீங்க நின்ன இடத்துல நீங்க ஸ்டாண்ட் பண்ண போறீங்க. அந்த காலத்திற்குரிய ஒரு நேரம் தான் இது. இந்த நேரத்தினும் நேரத்துல உங்களுக்கு தெய்வ பலம் முழுமையா கிடைக்க போகுது. இதுல ப்ரமோஷன், பதவி உயர்வு, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் பிறக்க போகுது. அதுலயும் அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு டெம்பரவரியா இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு காலமா, மொத்தத்துல இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலமா இது இருக்க போகுது. ரொம்ப நாளா கடன் சுமைகளில் மூழ்கி பல்வேறு விதமான வட்டி எங்கெங்க வாங்கக்கூடாதோ வாங்கி வாங்கி கட்டி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனையை தீர்க்க போனா அங்கிருந்து நாலு பிரச்சனை உருவாக்குதுங்க. இதுல இருந்து எப்படி என்னால மீண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல. என்னோட இருந்தவங்களுக்கு நான் நல்லதையே செய்தேன். ஏன்னா இந்த ரிஷபராசி என்பவர்கள் யோசிக்காம உங்க வருமானத்தை தாண்டி மற்றவங்களுக்காகவே எல்லாத்தையும் செய்வீங்க. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுக்கு எல்லாத்தையும் நல்லது செய்தும் இன்னைக்கு பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்படி பல்வேறு வித பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த சுக்கிரனால் உங்களுக்கு உருவாக போகுது. sukiran ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். கடந்த வருடத்தில் ஆன்லைன்ல நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் போட்ட பணம் எடுக்க முடியாம யாரை நம்பி போட்டீங்களோ அவங்களும் உங்களுக்கு வந்து சரியான ஒரு கான்டாக்ட் இல்லாத அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். நம்பி ஃபைனான்ஸ் ரீதியில கொடுத்த பணம் எல்லாமே அங்கங்க பிரேக் ஆகி டிராப் ஆகி நிற்கக்கூடிய நிலைமை. இதுல இருந்து எப்படி நாம மீண்டு வரப்போறோம், இதுல எப்படி நாம ரிலீஃப் ஆக போறோம்னே தெரியாத அளவுக்கு மன உளைச்சல்கள். இது எல்லாத்தையும் கொண்டு வந்து தரக்கூடியவர், ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உறுதுணையா நிற்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். இவர் சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடியவர். திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், சிறு நட்பையும் பெரிய லெவல்ல ஒரு ஒரு லிங்கை உருவாக்கி ஹை கிளாஸான ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாக்கிடுவார். மீண்டும் சொல்ற, ரிஷபராசி என்பவர்களை தான் சினி ஃபீல்ட்ல அதிகமா இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அதை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துறீங்கன்னா நல்ல இலக்கை நீங்க அடையலாம். அதே போல டெக்ஸ்டைல்ஸ், நெசவு, துணி சம்பந்தப்பட்ட விஷயங்களும், இந்த ஆடம்பர பொருட்கள், இந்த மேக்கப் சம்பந்தப்பட்ட, இந்த டிசைனர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து, அதே நேரத்துல உங்களுக்கு வந்து நீங்க இந்த மேக்கப் மட்டும் அல்லாம அதை சார்ந்த பொருள்களை கொண்டு நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்றீங்க, ஒரு கடையை ஓபன் பண்ணி ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி வச்சிருக்கிறீங்கன்னா இது எல்லாமே ஹை கிளாஸா வேலை செய்யும். அருமையான காலகட்டங்கள். புதுசா தொழில தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த sukiran உச்சம் பெற்று நான் சொன்ன இந்த இடத்துல ராகுவுடன் இணைந்து குருவும் சுக்கிரனும் பரிமாற்ற யோகத்துல நிற்பாங்க. இந்த நேரம் உங்களுக்குரிய காலம் நூத்தி இருபது நாட்கள் இது நிலைச்சு இருக்கும். இந்த நூத்தி இருபது நாட்களில் உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பா நினைச்சு புது முயற்சிகள் எதுவா இருந்தாலும் இறங்கி செயல்பட்டு சக்சஸ்ஃபுல் அடையலாம்.
அது மட்டுமல்ல, குடும்ப ரீதியில பிரச்சனைகளை சந்திச்சு பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளாகி தன் குடும்பமே தனக்கு ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு நிலைக்கு ஆளாகி மூன்றாவது நபர்களால, மூன்றாவது தன்னுடைய சொந்த பந்தம் உற்றார் உறவினரால தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி இந்த குழப்பங்களை எப்படி சரி பண்றதுன்னு தெரியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. இந்த நேரத்துல உங்களுக்குரிய மொத்த பாதிப்புகள் நீங்க ஒரு நல்ல இலக்கு அடைய போறீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் பிரிவுகள் பிரிவினைகள் உண்டாகி இருக்கும். அதில் ஒரு நல்ல கிளாரிட்டியை உண்டாக்கி அவங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு அளிக்க போறீங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்கலையேன்ற வருத்தத்தில் இருப்பீங்க. அந்த வேலையும் கிடைக்கக்கூடிய காலமா இது இருக்கும். வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கும். இத்தனை நாளா கொடுத்த பணம் கைக்கு வரல, வெளிநாடு போக முடியல நினைச்சீங்கன்னா இப்ப அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா திருமணமாகி கொஞ்ச நாட்களிலேயே காரணமே இல்லாம டைவர்ஸ், இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே புரியல, ரெண்டு பேர் பிரிஞ்சு இருக்கிறாங்க, இவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். மேற்கொண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வேலை ரீதியில டென்ஷன், மன உளைச்சல், குடும்ப ரீதியில உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாத்துலயுமே ஒன் மேன் ஆர்மி மாதிரி நின்று சமாளிச்சிருப்பீங்க. அதுவும் ரிஷபராசி என்பவர்களுடைய பெண்களுடைய வாழ்க்கையில ரொம்ப மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மொத்தத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிற ராசியிலேயே ஒரு அருமையான கால அமைவாய் இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் பூமி சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இந்த நேரத்துல கை நிறைய பேர் வீடு கட்டின வீடை வாங்குவீங்க. இல்லைன்னா கடகால் போட்டு புது வீடு கட்டக்கூடிய பூஜையை அமைச்சு ஒரு நல்ல அமைவுகளை உருவாக்கிடுவீங்க. வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல, அதுவும் நான் சொன்ன இந்த நூத்தி இருபது நாட்களில் ரிஷபராசி அன்பர்கள் தான் அதற்குரிய பலனை அடைய போறீங்க. அதே சமயம் குறிப்பா மத்தவங்களை நம்பி எந்த கமிட்மெண்ட் செய்தாலும் அதுல எச்சரிக்கையுடன் இறங்கி செய்யுங்க. ரொம்ப உஷாரா இறங்குங்க. உங்களை மட்டும் நீங்க நம்புங்க. நீங்க கடந்து வந்த பாதையில இருந்த அவமானங்களும் பாதிப்புகளுக்கும் பதிலடி கொடுக்கறது பேச்சால நீங்க எப்பவும் கொடுக்க மாட்டீங்க. பதிலடி நீங்க வாழ்ந்து சாதிச்சு அதுல கொடுக்கிற பதிலடி தான் அவங்க லைஃப்ல இந்த நட்பை நாம இழந்தோம், இவங்களை நாம காயப்படுத்திட்டோன்ற ஒரு மன வலி வேதனை அவங்களுக்கு உருவாக்கும். கண்டிப்பா அந்த திறமையும் ஆற்றலும் இந்த சிரராசியாகப்பட்ட ரிஷபராசிக்கு என்னைக்குமே உண்டு. போல்டா இறங்குங்க. ஏன் இதை சொல்றேன்னா, மதிகாரகனாகப்பட்ட சந்திர பகவான் உங்களுடைய ராசியில, அதுவும் rohini நட்சத்திரத்துல உச்சம் அடையக்கூடிய ஒரு அமைவு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ நூறு சதவீதம் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலம். ஆரோக்கியத்துல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே இல்லை, தீர்க்கவே முடியலன்னு நினைச்சீங்கன்னா இந்த தருணத்தில் அதை தீர்க்க போறீங்க. அதனால முயற்சிகள் போல்டா இறங்கி செயல்பட்டீங்கன்னா பெரிய லெவல்ல மாற்றங்கள் பிறக்கும். உங்க குடும்பத்தில் உங்களை சார்ந்தவங்க உங்க விரலே உங்க கண்ணை குத்தக்கூடிய அளவுக்கெல்லாம் சில சூழல்களை கடந்து வந்துட்டீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகளுக்குரிய ஒரு காலமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல இந்த உச்ச சுக்கிரனால உங்களுக்கு கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும்.